கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? கோடான கோடி தேவதூதர்கள் இடைவிடாமல் ஆண்டவரை துதிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஆனா நீங்க அப்பான்னு சொல்ற ஒரு வார்த்தைக்கு அப்படியே காபிரியேல் ஒரு நிமிஷம் இரு, என் புள்ள கூப்பிடுதப்பா, ஒரு நிமிஷம் இருப்பா, என் மகன் கூப்பிடுறான் அப்படின்ட்டு அப்படியே வந்து நம்மளை கவனிக்கிற தெய்வம், நம்ம சொல்றதை கேட்கிற தெய்வம். அப்படி ஒரு த- நல்ல ஒரு தகப்பனை நம்ம ஆராதிக்க வந்திருக்கிறோம். எல்லாரும் சந்தோஷமாய் இந்த பாடலை பாடலாம். Thank you சொல்லுவேன், தினமும் சொல்லுவேன். Thank you, thank you Father. Thank you சொல்லுவேன், தினமும் சொல்லுவேன். Thank you, thank you Father. Father, thank you Jesus, thank you Father, thank you Jesus, thank you. நன்றி சொல்லுவேன், தினமும் சொல்லுவேன், நன்றி இயேசு ராஜா. நன்றி சொல்லுவேன், தினமும் சொல்லுவேன், நன்றி இயேசு ராஜா. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரையா. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரையா, என்னையும் கண்டீரையா. எப்படி நான் நன்றி சொல்லுவேன், என்னையும் கண்டீரையா. எப்படி நான் நன்றி சொல்வேன். அப்பா நன்றி, அன்பே நன்றி, அப்பா நன்றி, அன்பே நன்றி. நன்றி சொல்லுவேன், தினமும் சொல்லுவேன், நன்றி இயேசு ராஜா. நன்றி சொல்லுவேன், தினமும் சொல்லுவேன், நன்றி இயேசு ராஜா. யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீர். யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீர், எல்லாமே பார்த்து கொள்வீர். எப்படி நான் நன்றி சொல்வேன், எல்லாமே பார்த்து கொள்வீர்.
எப்படி நான் நன்றி சொல்வேன்? அப்பா நன்றி, அன்பே நன்றி, அப்பா நன்றி, அன்பே நன்றி. நன்றி சொல்லுவேன், தினமும் சொல்லுவேன், நன்றி இயேசு ராஜா. நன்றி சொல்லுவேன், தினமும் சொல்லுவேன், நன்றி இயேசு ராஜா. ஏகோவா ராப்பா இதுவரை சுகம் தந்தீரே. ஏகோவா ராப்பா இதுவரை சுகம் தந்தீரே, இதுவரை சுகம் தந்தீரே. எப்படி நான் நன்றி சொல்வேன்? இதுவரை சுகம் தந்தீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? அப்பா நன்றி, அன்பே நன்றி, அப்பா நன்றி, அன்பே நன்றி. நன்றி சொல்லுவேன், தினமும் சொல்லுவேன், நன்றி இயேசு ராஜா. நன்றி சொல்லுவேன், தினமும் சொல்லுவேன், நன்றி இயேசு ராஜா. அல்லேலூயா. ஒரு நரை வயது தகப்பன், ஒரு முதிர் வயதுள்ள தகப்பன் தன் முதிர் வயது முதிர் வயதுல பெற்றெடுத்த மகனை கூப்பிட்டு சொன்னாரு, தம்பி, எங்களோட இத்தனை காலமா நீ எங்களுக்கு கிடைப்பின்னு நாங்க பார்த்தோம் பார்த்த மகனே, கர்த்தர் எங்களுக்கு உன்னை கொடுக்கல. அதுக்காக நான் ஒரு நாங்க ரெண்டு பேரும் நாங்க ஒரு குறை கூட நாங்க சொல்லல. ஆனா எங்க முதிர் வயதுல கர்த்தர் உன்னை எனக்கு எங்களுக்கு கொடுத்தாரு. ஆனா நாங்க அதை உன்னை நான் வேண்டான்னு நாங்க எத்தனையோ பேர் சொன்னாங்க, முதிர் வயதுல வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஆனா நாங்க வேதத்தை ரொம்ப நம்புறவங்க, கர்த்தருடைய வார்த்தைய விசுவாசிச்சு அப்படியே உன்னை நாங்க பெற்றெடுத்தோம். இப்போ நீ மூணாவது படிக்கிற, நான் எவ்வளவு காலம் உன்னோட நாங்க டிராவல் பண்ண முடியும், பயணம் செய்ய முடியும்னு எங்களுக்கு தெரியாதுப்பா. ஏன்னா எங்க வயது முதிர்வுனால எங்க பலனெல்லாம் நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டு இருக்குதுப்பா.
ஒண்ணு பண்ணு, சங்கீதம் பதினொன்னு நாலுல ஒரு வார்த்தை இருக்குது, கர்த்தர் பரிசுத்த ஆலயத்துல இருக்கிறாருன்னு சொல்லி அந்த வேதத்துல இருக்குதுப்பா. அவரோட கண்கள் அங்க, அவருடைய கண்கள் அங்க இருக்கிற ஒவ்வொரு மனுபுத்திரரும் பார்க்குதுன்னு நான் பார்க்கிறப்பா. அவருடைய இமைகள் அங்க இருக்கிற ஒவ்வொருவரையும் சோதிக்குதுன்னு சொல்லி அந்த வேதத்துல எழுதியிருக்குதுப்பா. நீ ஒண்ணு பண்ணு, நீ தினந்தோறும் யார்கிட்டயும் போய் கை நீட்டிராதிப்பா. ஏன்னா உனக்கு செய்ய வேண்டிய உதவிங்க, செய்ய வேண்டிய காரியங்க செய்யணும்னு எங்களுக்கு மனசு இருக்குதுப்பா. ஆனா எங்க சரீரத்துல பலன் இல்லப்பா. அம்மாவும் நானும் நாளுக்கு நாள் வயது முதிர்வு காரணமா சில பலவீனங்களை சுமந்துட்டு இருக்கிறேன்ப்பா. ஒண்ணு பண்ணு, நீ போற வழியில அந்த ஆலயத்துல ஒரு பத்து நிமிஷம் நீ ஒதுக்கி ஆண்டவரை தேடிட்டு நீ ஸ்கூலுக்கு போடா தம்பி. அப்பா சரிப்பா. அந்த மகன் தினந்தோறும் ஸ்கூலுக்கு போகும்போது அப்படியே வரும்போது இங்க பக்கத்துல ஒரு ஆலயம் இருக்குதுன்னு சொல்லி நேரா வந்து வெளியே கேட்டுக்கு வெளியே வந்து நின்னு, pastor uncle, pastor uncle. Pastor வெளியே வந்து, தம்பி யாரு பண்ணி? பாஸ்டர், இந்த ஸ்கூல்ல நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ஒரு முதிர் வயதுள்ள தகப்பன் எங்களுக்கு தகப்பனா இருக்கிறாங்க. நான் ஒரு அஞ்சு நிமிஷம் உங்க ஆலயத்தை எனக்கு திறந்து கொடுப்பீங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் உங்க ஆலயத்தை எனக்காக திறந்து கொடுங்க. பாஸ்டர் ஆலயத்தை சந்தோஷமாய் திறந்து கொடுத்தாங்க. திறந்து கொடுத்து அந்த பையன் நேரா ப- பலிபீடத்துக்கு முன்னாடி வந்து முழங்கால் படிக்கிட்டு கர்த்தரை வானத்தை அண்ணாந்து பார்த்து, ஆண்டவரே அப்பா, நான் உங்க பிள்ளை பாபு வந்திருக்கேன்ப்பா. அப்பா நான் உங்க பிள்ளை பாபு வந்திருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் அது அந்த வார்த்தை மட்டும்தான் பாஸ்டருக்கு அது கேட்கும். அதுக்கப்புறம் அவன் கண்ணீர் மட்டும்தான் அப்படியே விழுந்துட்டு இருக்கும். அதுக்கு மேல அவன் என்ன சொல்றான்னு தெரியாது. பாஸ்டர் பின்னாடி இருந்து, ஆண்டவரே இவ்வளவு அழகா ஜெபிக்கிற சின்ன பையன், இந்த பிஞ்சு மனசுல ஆண்டவரே அப்பா என்ன பாரன்னு தெரியலையே, அவன் தேவைகள் எதுவா இருந்தாலும் நீங்க சந்திங்கப்பான்னு சொல்லி பின்னாடி இருந்து அந்த ஊழியக்காரர் ஜெபம் பண்ணிட்டு இருப்பாராம். ஒரு நாள் இந்த பையன் ஜெபம் பண்ணிட்டு வெளியே வரும்போது, பாஸ்டர் தம்பி உனக்காக நான் ஏதாவது ஜெபிக்கணுமாடா? கேட்க, இல்லைங்க பாஸ்டர், என்னை ஆசீர்வதிச்சு ஜெபம் பண்ணுங்க, நீ மனதார உன்னை நான் மனசார ஆசீர்வதிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணி அவனை கட்டி அணைத்து அன்போடு அனுப்பி போறான். இப்படியே ஒவ்வொரு நாளும் அடுத்த நாளும் அதே மாதிரி அவன் வருகிற டைம் கரெக்டா எட்டை கால், தினமும் எட்டை காலுக்கு அந்த மகன் ஓடி வருவான் ஆலயத்தை தேடி. பாஸ்டர் அவனுக்காக காத்துட்டு இருப்பாரு. வந்ததையும் சந்தோஷமா இந்த ஆலயத்தை திறந்து கொடுத்து அவன் முன்னாடி உட்கார்ந்து முழங்கால் படிக்கிட்டு ஜெபம் பண்ணுவான். பாஸ்டர் அவனுக்காக மறைவிடத்துல பின்னாடி இருந்து ஜெபம் பண்ணுவார்.
இப்படியே மாதங்கள் பல மாதங்கள் இப்படியே ஓடிட்டு இருக்கு. ஒரு நாள் அந்த பையன் எட்டே காலுக்கு வரக்கூடிய பையன் வரல. மணி எட்டு இருபதாச்சு, எட்டரை ஆச்சு, வரல. பாஸ்டர் இல்லையே, கரெக்டா எட்டே காலுக்கு வரக்கூடிய பையனாச்சே, ஐயோ இந்த இந்த தம்பி கரெக்டா வரக்கூடிய பையனாச்சே, இவன் ஒரு நிமிஷம் கூட லேட் ஆகாத பையனாச்சே அப்படின்ட்டு பாஸ்டர் அப்படியே வெளியே வந்து நின்று பாக்குறாரு. அந்த ரோட்ல நின்று பாக்குறாரு. அந்த டர்ன்ல இது வர்றானா, அந்த வளைவுல வர்றானா என்னன்னு தெரியலையே, இல்ல வந்துட்டு போயிட்டானா, நான் வீட்டுக்குள்ள போற நேரம் வந்துட்டு போயிட்டானா என்ன ஒன்றும் புரியலையே. பாஸ்டர் மேல போய் பாக்குறாரு. ஒருவேளை வர்ற வழியில இது வந்துட்டு இருக்கிறானா அப்படின்னு மேல போய் ஜன்னல் வழியா பாக்குறாரு, காணோம். இங்க மறுபடியும் கீழே வர்றாரு. கீழே வந்து வெளியே வந்து பாக்குறாரு, கீழே காணோம். பாஸ்டர் ஒரு ரொம்ப ஏக்கத்தோட, இல்ல பையன் வந்திருப்பான், இவன் வரா, இவன் அப்படிப்பட்ட பையன் இல்லையே, இவன் ஒரு நாள் தேடிட்டு மறுநாள் தேடாத பையன் இல்லை, இவன் கர்த்தரை ரொம்ப ஆர்வமா தேடுற கூட பையனாச்சே அப்படின்னு பாஸ்டரோட கால் நிலத்துல நிக்கல. மேல ஓ மேல ஓடுறாரு. மறுபடி ஜன்னலை பாக்குறாரு, வர்றானா வர்றானா தம்பி, இல்ல வரல. வெளியே நின்று பாக்குறாரு, வரல. ரொம்ப சோகத்தோட என்னாச்சுன்னு தெரியலையேன்ட்டு மறுபடியும் மேல போய் பார்த்தா அந்த இடத்துல ஒரு பெரிய கூட்டமா இருக்குது, என்னன்னு தெரியலையேன்னு சொல்லி பாஸ்டர் அப்படியே என்னன்னு தெரியலையே, ஒரே கூட்டமா இருக்குது அந்த இடத்துல, என்னன்னு தெரியலையே அப்படின்னு பாஸ்டர் ஓடி போய் பார்க்கும்போது அந்த மகன் அந்த இடத்துல வண்டியில அடிபட்டு கீழே ரத்த வெள்ளத்துல கிடந்தானா. பாஸ்டர் அப்படியே என்னன்னு தெரியல, அப்படியே ஓடி போய் யார் என்னன்னு தெரியலையே, இது ஒருவேளை நம்ம பாபா இருக்குமா அப்படின்னு ஒரு ஏவுதல்னால பாஸ்டர் அங்க போய் பார்க்கும்போது அது அந்த கூட்டத்தை விளக்கிட்டு பார்க்கும்போது அந்த பாபு தான் அது. உடனே பாபு, டேய் தம்பி டேய் அப்படின்னு அவனை தட்டி பிடிச்சி, அவனை யாருமே தூக்க வரல. பாஸ்டர் அவனை நெஞ்சோட தூக்கி போட்டு அவனை தோல்ல சுமந்துக்கிட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு கிளினிக்கு ஓடி போனாரு. போய் அந்த இடத்துல அந்த கிளினிக்கில் அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லா ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு ஓரளவுக்கு அவன் கண்ணை திறந்ததுமே பாஸ்டர், தம்பி நீ ஒன்றும் கவலைப்படாதடா, உனக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுனால ஏசப்பாட்ட நான் கோவிச்சுட்டேன்டா, ஏசப்பாவை கூட ஒரு கொஞ்சம் ஒரு நிமிஷம் கூட திட்டிட்டேன்டா, தம்பி நீ ஒன்றும் கவலைப்படாதடா, ஏன்னா நீ கர்த்தரை ரொம்ப தேடுறவன்டா, உன்னை நான் உனக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தது எனக்கு ரொம்ப நான் இதனால தாங்க முடியலடா அப்படின்னு சொல்லி பாஸ்டர் சொல்லும்போது, பாஸ்டர் அவங்க திட்டாதீங்க பாஸ்டர், ஏசப்பாவை திட்டாதீங்க பாஸ்டர், ஏன்னா நான் கீழே உழுகும் போது ஏசப்பா என் பக்கத்துல வந்து பாபு பயப்படாதடா, நான் உன் பக்கத்துல தான்டா இருக்கிறேன் அப்படின்னு என்னை சொன்னாரு. அதனால பாஸ்டர் உண்மையாலுமே எங்க தகப்பன் பரம தகப்பன் ஆண்டவரே, நான் உங்களை தே- ஆலயத்தை தேடி வந்தேன், அந்த பரம தகப்பன் என்னை கைவிடல, நீங்க என்னையா என்னை தான் ஆவிக்குரிய தகப்பனா இருக்கிறீங்க, நீங்களும் என்னைய மேல எவ்வளவு அன்பு வச்சுக்கிறீங்க, இவ்வளவு அன்பு வச்சு இவ்வளவு தூரம் என்னைய கவனிச்சு இவ்வளவு தூரம் என்னைய பராமரித்து வந்த அந்த அந்த சமாரியன், நல்ல சமாரியன், அந்த நல்ல சமாரியன், அந்த நல்ல ஊழியன், ஆண்டவரே, கர்த்தர் அனுப்பி வச்ச அந்த ஊழியனுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். பரம அதுக்கப்புறம் தம்பி வாடா அவனை வீட்டில் விட்டுறேன்னு சொல்லி பாஸ்டர் கூட்டிட்டு போய் அவனை வீட்டில் விட்டுட்டு அந்த தகப்பனார் கையில ஒரு சின்ன தொகை கொடுத்து, இந்த பையனை நல்லா கவனிச்சுக்குங்க, இந்த பையன் உடம்பு ரெடியானதுமே ஸ்கூலுக்கு அனுப்புங்க அப்படின்ட்டு, தம்பி சரிடா தம்பி நான் போயிட்டு வரேன்டா அப்படிங்கிறதுக்கு, பாஸ்டர் நாளை காலையில் எட்டேகாலுக்கு வந்துடுறேன் பாஸ்டர் அப்படின்னு நானாம் அந்த பையன். இப்படி இப்படிப்பட்ட ஒரு நல்ல இருதயம் ஒவ்வொரு பிள்ளைக்கு இருக்கணும். ஒவ்வொரு நாளும் அனுதினம் தேடுற பிள்ளை, ஒவ்வொரு நாளும் கரெக்டா வரக்கூடிய பிள்ளை, ஒவ்வொரு நாளும் வாரம் தவறாம வரக்கூடிய பிள்ளை, ஒரு வாரம் வரலின்னா ஊழியக்காரரோட ஏக்கம் இப்படிதான் இருக்கும். ஒரு பரம தகப்பன் ஆலயத்திலேருந்து உங்களை எதிர்பார்த்துட்டே இருப்பாரு. ஐயோ என் பிள்ளை எட்டே காலுக்கு அந்த ஏழு மணிக்கு ஆறு ஐம்பதுக்கு வரக்கூடிய பிள்ளை, அந்த ஏழு அஞ்சுக்காவது வருமே அந்த பிள்ளை இன்னைக்கு வரலையே அப்படின்னு சொல்லி பரம தகப்பன் காத்துட்டு இருப்பாரு. இன்னொன்னு நம்ம ஆவிக்குரிய தகப்பனும் காத்துட்டு இருப்பாரு. அதனால ஒவ்வொரு பிள்ளைகளும் இதை கருத்தில் கொண்டு பயபக்தியோட பயபக்தியோட ஒரு உண்மையாய் கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளாய் மாறுவோமாக. ஆமென். சந்தோஷமா இருக்கிறீங்களா? சோகமா இருக்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆமென். மிகுந்த ஆனந்த சந்தோஷம். கர்த்தருக்குள்ள எப்பப்பெல்லாம் நம்ம ஆலயத்துக்கு தேடி வர்றோமோ, எப்பப்பெல்லாம் ஆலயத்தை தேடி ஓடி வர்றோமோ, அப்பெல்லாம் நமக்கு சந்தோஷம்தான். அது கொஞ்ச நஞ்ச சந்தோஷம் இல்லை, மிகுந்த சந்தோஷம். ஆமென். மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதா. மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதால். குறையில்லையே குறையில்லையே என் கர்த்தர் என் மேய்ப்பர். குறையில்லையே குறையில்லையே என் கர்த்தர் என் மேய்ப்பர். மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதா. மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதா. ஆத்தும தேற்றுகிறார், புது பலன் தருகின்றார். ஆத்தும தேற்றுகிறார், புது பலன் தருகின்றார்.
அவர் நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையில் நித்தம் நடத்துகிறார். அவர் நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையில் நித்தம் நடத்துகிறார். குறையில்லையே, குறையில்லையே, என் கர்த்தர் என் மேய்ப்பர். குறையில்லையே, குறையில்லையே, என் கர்த்தர் என் மேய்ப்பர். மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதால். மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதால். எதிரிகள் கண் முன்னே விருந்து படைக்கின்றார். எதிரிகள் கண் முன்னே விருந்து படைக்கின்றார். புது எண்ணெய் அபிஷேகம் என் தலைமேல் நிரம்பியது என் பாத்திரம். புது எண்ணெய் அபிஷேகம் என் தலைமேல் நிரம்பியது என் பாத்திரம். குறையில்லையே, குறையில்லையே, என் கர்த்தர் என் மேய்ப்பர். குறையில்லையே, குறையில்லையே, என் கர்த்தர் என் மேய்ப்பர். மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதால். மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதால். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் கிருபை என்னை தொடரும். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் கிருபை என்னை தொடரும். நன்மையும் தயவும் நாளெல்லாம் தொடரும் உயிருள்ள நாட்களெல்லாம். அவர் நன்மையும் தயவும் நாளெல்லாம் தொடரும் உயிருள்ள நாட்களெல்லாம். குறையில்லையே, குறையில்லையே, என் கர்த்தர் என் மேய்ப்பர். குறையில்லையே, குறையில்லையே, என் கர்த்தர் என் மேய்ப்பர். மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதால். மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதால்.